தமிழகம் முழுவதும் அக்டோபர் 29 அன்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், 3% அகவிலைப்படி ரொக்கமாக வழங்கப்பட வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றும் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் போன்று பல கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் புதிதாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வீட்டு வாடகை மற்றும் நகர ஈட்டுப்படி உயர்த்தி வழங்கப்பட வேண்டும், சாலைத்துறையின் பணி நீக்கம் செய்யப்பட்டு 41 மாத காலத்தை ஓய்வூதியத்துக்கு பொருத்துமாறு அரசாணை வெளியிட வேண்டும், வருவாய்த்துறையின் கிராம உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர்களுக்கு இணையான சம்பளம் வழங்க வேண்டும் என்பனவும் கோரிக்கையில் இடம்பெற்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை டாடாபாத் பகுதியில் கோவை மாவட்ட அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் தர்ணா போராட்டம் நடத்தினர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த போது, தமிழ்நாடு அரசு உடனடியாக எங்கள் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நவம்பர் 20ஆம் தேதி அடையாள வேலை நிறுத்தம் நடத்த உள்ளோம். மேலும் ஜனவரி 3ஆம் தேதி போராட்ட ஆயத்த மாநாடு சென்னையில் நடைபெறும். அதற்கு பின்னரும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தேர்தலுக்கு முன் கால வரையற்ற வேலை நிறுத்தம் நடத்துவோம் என தெரிவித்தனர்.
எஸ் ரமேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில சிறப்பு பேரவையினுடைய தீர்மானத்திற்கு இணங்க இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தர்ணா போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 30 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பிரதானமான கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். இது இந்த அரசாங்கமானது அளித்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, சட்டமன்ற தேர்தலின் பொழுது முதலமைச்சர் அவர்கள் அளித்த வாக்குறுதி, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார், அப்பொழுது அளித்த வாக்குறுதி இன்றைக்கு மறந்து விட்டார்கள். அதை நினைவுபடுத்துவதற்காக இந்த போராட்டம். அதே போல தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு தோழர்கள், அங்கன்வாடியினுடைய தோழர்கள், ஊர்ப்புற நூலர்கள், கிராம உதவியாளர் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுடைய அந்த கோரிக்கை தொகுப்பூதியத்தையும் மதிப்பு ஊதியத்தையும் ஒழிக்க வேண்டும், அவர்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும். அதே போல கிராம ஊராட்சியில், நகராட்சி, பேரூராட்சியில் நடைபெற்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்கள், அவர் துப்புரவு பணியாளர் உள்ளிட்ட டேங்க் ஆபரேட்டர் உள்ளிட்ட அனைத்து வகையான ஊழியர்களுக்கும் அந்த பாதுகாக்கப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்திற்கு இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, எங்களுக்கான கோரிக்கை என்பது உங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டு கொண்டீர்கள், ஆனால் ஆளுங்கட்சியாக வந்து அதை தொடர்ச்சியாக மறுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ டிஏ கூட இன்னும் கொடுக்கல. தேர்தல் நடந்தபோது கடந்த ஈரோடு தேர்தல் போது உடனடியாக கொடுத்தாங்க. இப்போ தேர்தல் இல்லை, அதனால் கொடுக்கலையோ என்ற சந்தேகம் என்பது எங்களுக்கு இருக்கிறது. தீபாவளிக்கே கொடுத்துருக்கணும், இல்லை. அப்போ இப்படி தொடர்ச்சியாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வஞ்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை தமிழகத்தில் எப்போதும் இல்லாத அளவிற்கு டெஸ்மா எஸ்மா காலத்தில் இல்லாத அளவிற்கு கூட எப்போது ஏற்பட்டிருக்கிறது. வேதனையோடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். இதனை முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு தவறாக வழிநடத்தி தவறாக சென்று சென்று சொல்லக்கூடிய அந்த அலுவலர்களை, உயர் அலுவலர்களை அடையாளம் கண்டு அவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். அவர்கள்தான் அரசு ஊழியர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே மிகப்பெரிய தடையாக இருக்கிறார்கள். அந்த அலுவலர்களை அப்புறப்படுத்தி நேரடியாக முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற இந்த உங்களுடைய ஊடகத்தினுடைய நண்பர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.